Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். கோவை பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் குருடம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சோலார் தெருவிளக்குகள் பொருத்தப்பட்டது. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட சோலார் விளக்குகள் பொருத்தப்பட்ட நிலையில் கடந்த எட்டு ஆண்டுகளாக விளக்குகள் சரியாக எரியாமல் இருந்துள்ளது. இதனால் அந்த பகுதி மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் இரவு நேரங்களில் போக்குவரத்து நெரிசலும் விபத்துகளும் அவ்வப்போது ஏற்பட்டது. இதனை சரி செய்ய வேண்டி அந்த பகுதி பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் இந்த சோலார் தெருவிளக்குகளுக்கு பதிலாக மின்சார தெருவிளக்குகளை மாற்ற ஏற்பாடு செய்யப்பட்டது. தனியார் பங்களிப்புடன் சுமார் நூற்றி இருபது தெருவிளக்குகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. துடியலூர் காவல் நிலையம் முதல் குமரபுரம் எல்லை வரை நாற்பது அடிக்கு ஒன்றாக இந்த நூற்றி இருபது விளக்குகள் அமைக்கப்படுகின்றன. இதற்காக பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குருடம்பாளையம் ஊராட்சியின் முன்னாள் தலைவர் P V Mani, inspector Thavasiyappan, Periyanaickenpalayam B D O Jenkin, ஊராட்சி செயலர் சண்முகம், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ஆறுசாமி, திமுக கட்சியின் மாநில பேச்சாளர் சகா விக்னேஷ், நிர்வாகிகள் பழனிசாமி, நாராயணசாமி, அருள், நாராயணமூர்த்தி, கதிரவன், மணிகண்டன், வீரபத்ரன், செல்வராஜ், சரவண ஸ்ரீனிவாசன், போக்குவரத்து போலீசார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கோவை மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள குருடம்பாளையம் ஊராட்சி பகுதியில் கடந்த எட்டு ஆண்டுகளாக இதற்கு முன்பு சோலார் தெருவிளக்குகள் அமைக்கப்பட்டது. அது எட்டு ஆண்டுகளாக எரியாமல் தற்போது பயன்பாடு இல்லாத நிலையில் உள்ளது. அதற்காக பொதுமக்கள், சாலை சாலையில் செல்பவர்கள், சாலையோர கடையோர கடையில் இருப்பவர்கள் நிறைய நபர்கள் கோரிக்கை வைத்தனர். அடிக்கடி இரவு நேரங்களில் விபத்து ஏற்பட்டது. அதனால பாத்தீங்கன்னா இப்போ உடனடியா தனியார் நிறுவன பங்களிப்போட ஒரு நூத்தி இருபது மின் விளக்கு இரண்டு பக்கம் மேட்டுப்பாளையம் துடியலூர் காவல் நிலையத்திலிருந்து நரசிம்மநாயக்கம்பாளையம் பகுதி வரை முதல் கட்டமா பாத்தீங்கன்னா இப்ப நூத்தி இருபது தெருவிளக்கு அமைப்பதற்கான முயற்சிகளை எடுத்துள்ளோம். அந்த தெருவிளக்குகள் அதிகபட்சம் ஒரு ஒரு மாத காலத்துக்குள்ள இந்த பணிகள் முடிவிட்டு பொதுமக்களுக்கு வந்து பயன்படும் பயன்படும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.